வணக்கம். Makkal Sattam News. சோழ வேளாளர் சமூக ட்ரஸ்ட் பேரவை கூட்டம் கிச்சிபாளையம் நாராயண நகரில் உள்ள சமூக திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 2023-2024 நிதி ஆண்டிற்கான வரவு செலவு கணக்கு மற்றும் தணிக்கையாளர் அறிக்கையை பேரவையின் பரிசீலனைக்கும் அங்கீகாரத்திற்கும் சமர்ப்பித்தல் தொடர்பாக ஆலோசனை வழங்கப்பட்டது. ஏற்கனவே ட்ரஸ்ட் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி ட்ரஸ்ட் தேர்தல்களில் வாக்களிக்கும் வாக்காளர்களுக்கு புகைப்படத்துடன் கூடிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கவும், அடையாள அட்டை வழங்கும் பணி நிறைவடைந்தவுடன் 2025ஆம் ஆண்டு ட்ரஸ்ட் நிர்வாகத்திற்கான தேர்தலை நடத்தவும், ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்துவதில் முன் அனுபவம் உள்ள ஒருவரை ட்ரஸ்டின் தேர்தல் அலுவலராக நியமனம் செய்வது தொடர்பாகவும் ஆலோசிக்கப்பட்டது. மேலும் 2023-2024 நிதியாண்டின் வரவு செலவு கணக்குகள் மற்றும் தணிக்கையாளர் அறிக்கையை ட்ரஸ்ட் அலுவலக விளம்பர பலகையில் வெளியிடப்பட்டுள்ளது. பேரவை கூட்டத்திற்கு வருகை தரும் சமூக மக்களுக்கு அந்த அறிக்கைகளின் நகல் வழங்கப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் 350 மதிப்பெண்ணுக்கும் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு மற்றும் ஆறுதல் பரிசாக மூன்றாம் பரிசு வழங்கினார்கள். அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளில் 400 மதிப்பெண் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, ஆறுதல் பரிசு வழங்கினார்கள். கான்வென்ட் முற்றிலும் தனியார் பள்ளிகள் 450 மதிப்பெண்ணும் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, ஆறுதல் பரிசு வழங்கினார்கள். அதேபோல் 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அரசு மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் 420 மதிப்பெண்ணும் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, ஆறுதல் பரிசு வழங்கினார்கள். அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகள் 480 மதிப்பெண்ணும் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, ஆறுதல் பரிசு வழங்கினார்கள். கான்வென்ட் முற்றிலும் தனியார் பள்ளிகள் 540 மதிப்பெண்ணும் அதற்கு மேலும் மதிப்பெண் எடுத்தவர்களுக்கு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு மற்றும் மூன்றாம் பரிசாக ஆறுதல் பரிசு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியை தலைவர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் சோழ வேளாளர் சமூகம் ட்ரஸ்ட் சார்பில் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தினார்கள். மேலும் இதில் சோழ வேளாளர் சமூக ட்ரஸ்ட் நிர்வாகிகள், சமூக மக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.